நாட்டு மக்கள் வளர்ச்சிக்காக நம்பிக்கையாய் உடனிருப்பார். நாட்டு மக்கள் வளர்ச்சிக்காக நம்பிக்கையாய் உடனிருப்பார். எடப்பாடியார் பேரு அவர் பெருமைகளை கேளு. நல்லவர வல்லவரா நாடு போற்றும் மன்னவரா, நல்லவர வல்லவரா நாடு போற்றும் மன்னவரா. உழைக்கின்ற மக்களுக்கு உழைக்கின்ற மக்களுக்கு உறுதுணையாய் இருப்பவரா, உழைக்கின்ற மக்களுக்கு உறுதுணையாய் இருப்பவரா. எடப்பாடியார் பேரு அவர் பெருமைகளை கேளு. விவசாய செலுத்திடவும் விவசாயிகள் பிழைத்திடவும் திட்டம் பல தீட்டியதை திட்டம் பல தீட்டியதை சட்டமாக மாற்றியவர், திட்டம் பல தீட்டியதை சட்டமாக மாற்றியவர். எடப்பாடியார் பேரு அவர் பெருமைகளை. எதிர்க்கட்சி தலைவர் இவர், எளிமையான மனிதர் இவர். எதிர்க்கட்சி தலைவர் இவர், எளிமையான மனிதர் இவர். எதிரி படை வந்தாலும் எதிரி படை வந்தாலும் எதிர்த்து நிற்கும் வீரர்.